அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்த பரம்பொருள் நம் இறைவன். அந்த இறைவனை அறிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள, அனுபவித்து பார்க்க இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இறைவார்த்தை திருப்பாடல் 79. இந்த திருப்பாடலின் பல்லவியாக கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தை, உமது பெயரின் மாட்சியை முன்னிட்டு கடவுளே எங்களை விடுவியும். கடவுளிடம் மன்றாடுகிற, உதவிக்காக மன்றாடுகிற திருப்பாடலாக இருக்கிறது. அப்படி இருக்கிற போது என்ன சொல்லி அந்த உதவியை எதிர்பார்க்கிறார்கள் என்றால், கடவுளே உமது பெயரின் மாட்சியை முன்னிட்டு எங்களுக்கு இந்த உதவியை செய்தருளும். காரணம், உமது பெயர் அப்படிப்பட்டதாக இருக்கிறது. அன்று இஸ்ராயேல் மக்கள் இறைவனை பல்வேறு பெயர்களை சொல்லி அழைத்ததை நாம் பார்க்கிறோம். யகோவா நிசி, யகோவா ஈரே, யகோவா சம்பா என்று பொருள் கொள்ளுகிற விதத்திலே கடவுள் என்னை காக்கின்றவராக, காண்கின்றவராக, மீட்கின்றவராக இருக்கிறார் என்றெல்லாம் சொல்லி கடவுளை அழைத்திருக்கிறார்கள். அப்படி இருப்பினும் இறைவன் தன்னை வெளிப்படுத்துகிற போது எப்படி வெளிப்படுத்தினார் என்றால், நாமே இருக்கின்றவராக இருக்கிறோம். பாருங்கள், நாம் உங்களுக்கு எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களோ அப்படியே நாம் இருப்போம். ஆக நீங்கள் என்னை எந்த அளவுக்கு நேசிக்கிறீர்களோ, எப்படிப்பட்ட பார்வையில் பார்க்கிறீர்களோ அதுபோலவே நானும் உங்களை நேசிக்கிறேன், நானும் உங்களை பார்க்கிறேன். ஆக என்னிடம் நீங்கள் எதிர்பார்ப்பதையெல்லாம் நான் நிச்சயம் கொடுப்பேன் என்ற உறுதிப்பாட்டோடு தான் இறைவனை நாம் எந்த பார்வையில் பார்த்தாலும் இறைவன் அதற்கு ஏற்புடையவராக தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கிற போது இந்த திருப்பாடலின் வழியாக, இறைவா நாங்கள் உம்மை மீட்பராக பார்க்கிறோம், எங்களை மீட்டருளுங்கள் என்று சொல்லுகிற விதத்திலே இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. அதுவும் உமது பெயரின் மாட்சியை முன்னிட்டு இந்த காரியத்தை நீங்கள் எங்களுக்கு செய்தாக வேண்டும் என்று இறைஞ்சுவதாக இருக்கிறது. மேலுமாக எங்கிருந்து அந்த மீட்பை எதிர்பார்க்கிறார்கள், எந்தெந்த சூழலிலிருந்து மீட்பை எதிர்பார்க்கிறார்கள் என்றால், எருசலேம் ஆலயம், எருசலேம் நகரம் பல்வேறு விதமான கொடுமைகளுக்கு உள்ளாகி இருக்கிற போது அந்த மீட்பை எதிர்பார்ப்பதாக இந்த திருப்பாடல் வருகிறது. பாருங்கள், 2 அரசர் புத்தகம் 25வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். நெபுகத்நேசர் அரசர், பாபிலோனிய அரசர், எருசலேம் நகரை, எருசலேம் ஆலயத்தை எவ்வாறாக சூறையாடினார் என்றும், அங்கிருந்த குருக்களையும் அங்கிருந்த பொருட்களையும் எவ்வாறாக அழித்தார், கொன்றொழித்தார் என்றும் மிக அருமையாக இந்த திருப்பாடல் சுட்டி காட்டுகிறது. இரத்த ஆறு ஓடுவது போல ஓடிக்கொண்டிருப்பதாக இந்த திருப்பாடலின் வரிகளை நாம் வாசிக்க கேட்டிருக்கிறோம். ஆகவே அன்பார்ந்து, இப்படிப்பட்ட சூழலிலிருந்து எங்களுக்கு மீட்பு தாரும், விடுதலை தாரும் என்று கெஞ்சி கேட்பதாக இந்த திருப்பாடலின் வரிகள் மிக அருமையாக வந்திருக்கிறது. ஆக இறைவன் நிச்சயமாக தன்னிடம் மன்றாடுபவர்களை, தன்னை நோக்கி கூக்குரலிடுபவர்களை ஒருபோதும் கைவிடாத தெய்வமாக இருக்கிறார். இருப்பினும் இறைவன் இப்படிப்பட்ட சோதனைகளை அனுமதித்திருக்கிறார் என்றால் அதற்கும் காரணம் இருக்கும்.
இந்த திருப்பாடலிலே மிக அருமையாக ஒரு வரி வருகிறது. எங்கள் மூதாதையரின் குற்றங்கள் எங்கள் மீது சுமத்தாதேயும். எங்கள் மூதாதையர்கள் உமக்கெதிராக பல்வேறு குற்றங்கள் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வந்த போது கூட, பல்வேறு அருள் அடையாளங்களை கண்ணார கண்டபோது கூட, இறைவன் நெருப்புத்தூணாகவும் மேகத்தூணாகவும் இருந்தவர்களை பாதுகாத்த போது கூட, செங்கடலை கடக்கச் செய்த போதும் கூட அவர்கள் இறைவனை சோதித்தார்கள், இறைவனை நம்பாமல் போனார்கள், இறைவனை குறை சொன்னார்கள். தங்களை வழிநடத்தி வந்த மோசேயை அவர்கள் கல்லால் எறிய பார்த்தார்கள் என்றெல்லாம் நாம் வாசித்திருக்கிறோம். அப்படி இருக்கிற போது அவர்கள் புரிந்த குற்றங்களை உணர்ந்த அவர்களது சந்ததியினர் இவ்வாறாகவும் சொல்லுகிறார்கள், எங்கள் மூதாதையர்கள் உமக்கெதிராக பல்வேறு தவறுகளை செய்திருக்கிறார்கள், அதன் பொருட்டு எங்களை தண்டித்து விடாதேயும் என்று கெஞ்சுவதாகவும் இருக்கிறது. ஆகவே நாம் சிந்தித்து பார்ப்போம், நாம் புரிகிற தவறு நமது சந்ததியையும் பாதிக்கலாம். ஆகவே கொஞ்சம் புத்திசாலித்தனத்தோடு நாம் தவறுகளிலிருந்து விலகி இருப்பது நியாயமான காரியமாக இருக்கும். ஆகவே இந்த திருப்பாடல் இறைவனிடம் இறைஞ்சுவதாக இருந்த போதும் இறைவனது பெருந்தன்மை, இறைவனது பெயரின் மாட்சி, இறைவனது உதவி இவை அனைத்தையும் சுட்டிக்காட்டுகிற விதத்திலே மிக அருமையாக அமைந்திருக்கிறது. நாம் நம்பிக்கை கொள்வோம். இறைவன் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் இறைவன் ஒருபோதும் கைவிடாத தெய்வமாகத்தான் இருக்கிறார். அப்படி இருக்கிற போது இந்த இஸ்ராயேல் ஜனம் இப்படி வேண்டிக் கொண்டுகிற போது நிச்சயம் இறைவன் அவர்களுக்கு பதில் கொடுத்தார், இறைவன் அவர்களை மீட்டார் என்பதைத்தான் நாம் பழைய ஏற்பாட்டு புத்தகங்களிலே நாம் வாசிக்க முடிகிறது. இஸ்ராயேல் மக்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே அன்பார்ந்தவர்களே, தொடர்ந்து இறைவனுக்கு பிரியமுள்ள மக்களாகவும் இறைவன் மீது அதீத அன்பு கொண்ட மக்களாகவும் விசுவாசம் உள்ள மக்களாகவும் நாம் வாழ்வது நமக்கும் நம்மை பின்தொன்று வருகிற நமது சந்ததியினருக்கும் மிக மிக நலனாக அது அமைந்துவிடும். ஆகவே சிந்தித்து பார்த்து செயல்படுவோம். இறைவன் மீது அதீத அன்பு கொண்டவர்களாக விசுவாசம் கொண்டவர்களாக வாழ முயற்சிப்போம். இறைவனது உதவி நமக்கு கட்டாயம் தேவை என்பதை உணர்ந்து இறைவனை நோக்கி நமது மன்றாட்டுக்களை ஏறெடுத்து நாம் ஜெபித்துக் கொள்வோம். எங்களை என்னாலும் காத்து பராமரித்து வருகிற அன்பு இறைவா, இஸ்ராயேல் ஜனம் எவ்வாறாக உமக்கெதிராக முணுமுணுத்த போதிலும் இறுதி வரைக்கும் நீர் அவர்களது தெய்வமாக இருந்து அவர்களை மீட்டெடுத்தீர் என்பதை நன்கு அறிந்து நாங்களும் உம்மை நோக்கி கெஞ்சி மன்றாடுகிறோம். எங்களது துன்பத்தின் போதெல்லாம் உம்மையே நாங்கள் மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம் சாமி. எங்கள் ஜெபங்களை கேட்டு எங்களது துன்பங்கள் இன்னல்களிலிருந்து எங்களை காப்பாற்றி இன்னும் இன்னும் அதிகமான பலன் தருக்கக்கூட நல்ல மக்களாக நாங்கள் மாறவாழ தேவன் ஆசிரியம் அருளையும் தந்து காத்தருளும்படியாக உம்மை பார்த்து கெஞ்சி மன்றாடுகிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.